கண்டி ஸ்ரீதலதா மாளிகையில் ஸ்ரீதலதா தரிசனம் கடந்த 18ஆம் தேதி ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளுக்கு அமைய மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களின் ஆலோசனைக்கு அமைய தலதா மாளிகையின் தேவடனை நிலைமைவின் வழிநடத்துதலில் தலதா தரிசனம் நடைபெற்றது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித தந்ததாதுவை வழிபடுவதற்காக கண்டிக்கு வருகை தந்தனர். 10 நாட்களாக ஸ்ரீதலதா தரிசனத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு பல்வேறு தரப்பினரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டிருந்தனர். கண்டி நகரில் துப்புரவு பணியாளர்களிலிருந்து அரச நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள், பணியாளர்கள், தனியார் நிறுவனங்கள், சமய அமைப்புகள் என்பன பக்தர்களுக்காக இரவு பகல் பாராது செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போலீசார் மற்றும் இராணுவத்தினரும் இதன்போது அர்ப்பணிப்புடன் செயற்பட்டிருந்தனர். 2025ஆம் ஆண்டுக்கான ஸ்ரீதலதா தரிசனம் நேற்றுடன் இனிதே நிறைவு பெற்றுள்ளமையினை தொடர்ந்து நேற்று மாலை முதல் அரசாங்கமும் சிவில் சமூக அமைப்புகளும் இணைந்து கண்டி நகரை சுத்தம் செய்து வருகின்றன. ஸ்ரீதலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு மூடப்பட்ட கண்டி நகரின் 24 பாடசாலைகள் இன்று திறக்கப்படவுள்ளதாக மத்திய மாகாண பிரதம செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கண்டி நகரில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலின் காரணமாக குறித்த பாடசாலைகள் மூடப்பட்டன. ஸ்ரீதலதா காட்சிப்படுத்தல் கடமைகளில் ஈடுபட்டுள்ள பாதுகாப்பு தரப்பினருக்கான தங்குமிடங்கள் உள்ளிட்ட வசதிகளை வழங்குவதற்காக மூடப்பட்ட மேலும் 37 பாடசாலைகள் நாளை திறக்கப்பட உள்ளதாக மத்திய மாகாண பிரதம செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கு மத்திய மாகாண ஆளுநர் அனுமதி வழங்கியுள்ளதாக அந்த அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.